வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம் யூஸ்வலாக எல்லா படத்துலேயும் ஒரு முப்பது செகண்ட்க்கு மேலே நான் பேசுனதே இல்லை ஒர்க்கு தான் பேசணும்னு நினைப்பேன் பட் இந்த படம் எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் ரொம்ப பர்சனல் ரொம்ப இமோஷனான எனக்கு ஒரு ப்ராசஸ் ஆனது இந்த படம் இது வந்து இதோட கதையா இல்லை இதில் இருக்கிற மக்கள்னாலேயா அப்படின்னு எனக்கு சொல்ல தெரியல ப்ளூ ஸ்டார் அப்படிங்கிறது என்ன மாதிரி படம் அப்படின்னா முன்னாடி இந்த ஆக்டிங் நான் ட்ரை பண்றப்போ அந்த ஆஃபீஸ் ஆஃபீஸாக போட்டோ எடுத்து சுற்றிட்டு இருப்பேன் அப்போ வந்து கிடைக்கிற ஷார்ட் ஃபிலிம் பண்ணுவேன் கார்பரேட் ஃபிலிம் பண்ணுவேன் இந்த குபேரன் நகர் சென்னையின் மிக அருகில் அது கூட நான் பண்ணியிருக்கேன் ஸோ அந்த டைம்பெல்லாம் யாராவது ஒருத்தர் வந்து முதுகில் தட்டி இல்லை கட்டி அணைச்சி உன்னால் முடியும் இல்லை பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்களான்னு ஒரு ஏக்கம் இருந்துகிட்டே இருக்கும் ப்ளூ ஸ்டார் அந்த மாதிரி ஒரு படம் தான் முதுகுல தட்டி கொடுக்கறது மட்டும் இல்ல கட்டி அணைச்சு முத்தம் கொடுத்து இன்வால்வ் ஆன மக்கள் வந்து எனக்கு இப்போ இந்த ஆல்ரெடி எனக்கு நிறைய கொடுத்துருச்சு கொடுத்துருக்கு ஒரு ஒரு பிரதர் கொடுத்துருக்கு ஜெய் மூலிமா எனக்கு ஒரு பிரதர் கிடைச்சிருக்கு ஸோ நிறைய கொடுத்துருச்சு இதுக்கப்புறம் வரதுல எனக்கு போனஸ் தான் ஃபஸ்ட்டு தேங்க்ஸ் வந்து அண்ணாக்கு வேற எந்த காரணமும் இல்லை சிம்பிளி ஐ லவ் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரை ஏன்னா ரொம்ப சில பேர் தான் பேசுகிறதும் செய்கிறதும் ஒன்றா இருக்கும் சில பேர் ஒரு ஃபிலாசி ஒரு அயாலஜி பேசுவாங்க ஆனால் செய்கிறது வேறையாக இருக்கும் பட் அண்ணா வந்து எனக்கு ஃபர்ஸ்ட்டு சூதுகவம் சக்ஸஸ் பாட்டியில் பார்த்தோன்னு நினைக்கிறேன் ஒரே ஒரு பீஸ் மட்டும் பயங்கரமாக அடிந்தது எல்லாரும் வந்து இப்படி ஆடிட்டு இருந்தாங்க பட் ரஞ்சிதானா வந்து பயங்கரமா டான்ஸ் ஆட்டிருந்தாரு எனக்கு அப்பவே அவரு ரொம்ப பிடிச்சது அந்த டைம்ல இருந்து இப்போ வரைக்கும் அவர் ஒரே மாதிரி தான் இருக்காரு ஒரே விஷயத்தை தான் பேசுறாரு எல்லாத்தையும் ஈக்குவலா ட்ரீட் பண்றாரு எல்லாருமே அதே மாதிரி இருக்கு அது வந்து நான் மத்த இண்டஸ்ட்ரியில மற்ற யாருக்கிட்டயுமே அதை நான் பார்த்ததில்ல இஸ் அ தரவ் ஜென்டில்மேன் மேன் ரெண்டாவது இன்னொரு ரஞ்சிதானா அதாவது ஜெய் பிரதரோட அண்ணன் அவரோட அவரோட எக்ஸிஸ்டன்ஸ்க்கு நன்றி என்ன அந்த ரோல் எனக்கு கிடைச்சிருக்காது அவரை பேட்டிங் ஆட வச்சு அவரை வந்து பேச வச்சு அவர் பாடி லாங்குவேஜை அப்சர்வ் பண்ண முடிஞ்சு ஓரளவுக்கு நல்லா பிரதிபலிக்க முடிஞ்சுதுன்னு நினைக்கிறேன் அவருக்கு அடுத்து கோவிந்த் வசந்தா தேங்க்யூ பிரதர் ஏன்னா எங்க கல்யாணத்துக்கான மிகப்பெரிய கிஃப்ட் நீங்க தான் கொடுத்துருக்கீங்க அதாவது ஒரு மறக்க முடியாத ஒரு கிஃப்ட் மறக்க முடியாத ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உங்கள் பாட்டு மூலியமாக கொடுத்துருக்கீங்க உமா தேவி மேம் தேங்க்யூ பிரதீப் சக்தி ஸ்ரீ எல்லாருக்குமே அந்த பாட்டு வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலா எனக்கு அது அவ்வளோ ரீல்ஸ் ஆகி அவ்வளோ வைரல் ஆகும்னு நான் உண்மையா எதிர்பார்க்கல அதுக்கு காரணம் என்னன்னா அது மேபி அந்த நான் தூண்டுச்சுன்னு நினைக்கிறேன் இப்போ வர பாடல்களில் தாண்டி அந்த ஒரு நைன்டிஸ்க்கு அந்த ஒரு ட்யூனோ அந்த ஃபீலை கொடுத்ததுன்னு நினைக்கிறேன் அதுவும் அரக்கோணம் ஸ்டைலும் வேற லெவல் நான் வந்து ஒரு பெரிய ஃபேன் ஆயிட்டேன் இது வந்து ஏன் படம் அதனாலலாம் இல்லை இது ஆல்பம் வந்து வேற லெவல்ல இருக்கு இப்போ கேட்ட பாட்டு கூட செம்மையா இருக்கு ஸோ தேங்க்யூ பிரதர் தேங்க்யூ எழுக்கிற டெக்னீஷியன்ஸ் தமிழ் செல்வா தமிழ் வந்து என்னோடய ஜூனியர் செல்வா வந்து என்னோடய பேட்ச்மேட்டு கிட்டத்தட்ட இது ஹோம் டீம் தான் அது பட் இருந்தாலும் ஒர்க் பண்ணுறது வந்து செல்வாவோட தான் ஃபர்ஸ்ட் டைம் சார்பேட்டாக பார்த்துட்டு ஒரு நண்பனாக இல்லாமல் ஒரு டெக்னீஷியனோட ஒர்க் பண்ணணும்னு நினச்சேன் அவ்வளோ சூப்பராகுது தமிழ் ப்ரோப்பண்ணா நன்றி தேங்க்யூ உங்கள் ஃபேஷன் சென்ஸில் பாதியாத நான் அச்சீவ் பண்ணிடுவேன்னா

ஒரு மாதிரி அவர் கம்யூனிகேட் பண்ணுறது நிறைய பேருக்கு புரியுமா தெரியல எனக்கு நல்லா புரிஞ்சது ஒரு ஒரு சீரோ அவர் சொல்லும் போதும் ஒரு மாதிரி அப்ச்ராக்ட் பெயிண்டிங் மாதிரி இருக்கும் அவர் சொல்கிறது பட் அவ்வளோ அன்பு அந்த முன்ன நோட்ரு ரஞ்சிதமாக நினைக்கிறேன் போக முடியாது ரொம்ப இருந்தா அப்படின்னாங்க நான் அந்த மாதிரி செட்டில் பார்க்கவே இல்லை ஒருவேளை ஏரியா ஒர்க் போடும்போது அது கோவதுன்னு நினைக்கிறேன் செட்டில் வந்து அட்லீஸ்ட் ஆக்டர்ஸோடு இருக்கும்போது சிரிச்சுக்கிட்டே இருப்பார் அங்கே வந்து மூணு நாள் கேன்சல் ஆகிருவோம் மழைநாளில் அதை வந்து பயங்கர ப்ரெஷர் ஒரு டைரக்டரா ஆனா எங்க கிட்ட அதை காமிச்சிக்கவே மாட்டாரு இல்ல பிரதர் பிரதர் பண்ணிக்கலாம் பிரதர் அப்படின்னு பாரு எனக்கு உண்மையாவே மனசார இந்த படம் உங்களுக்கு பெரிய பெரிய வெற்றியாக நான் ஆசைப்படுறேன் அண்ட் ஐ லவ் யூ பிரதர் ட்ரூலி ட்ரூலி லவ் யூ கணேஷ் மூர்த்தி சார் சௌந்தர்யா மேம் தேங்க்யூ ஃபார் ட்ரஸ்டிங் இந்த மாதிரி ஒரு கதை இந்த ப்ராசஸ் ஆக்சுவலாக ரொம்ப நேச்சரை நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாதுல்ல மழை அது இதுன்னு சொல்லி நிறையா ப்ராசஸ் இந்த படம் போச்சு ஸோ அது எல்லாத்தையுமே சப்போர்ட் பண்ணுங்க யூ த பெஸ்ட் யூ வெரி மச் சக்திவேலா அவர் ஒரு படம் எடுத்தாருன்னா அது நல்ல படமாக இருக்கும்னு நான்லாம் சொல்ல வேணாம் அது அவரே கிரியேட் பண்ணிட்டார் அந்த ப்ராண்டை ஸோ இது எங்களுக்கு மூணாவது காம்பினேஷன் கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறேன் ஒரு ஹேட்ரிக்காக இருக்கும்னு நினைக்கிறேன்னா ஸோ வாழ்க்கைக்கள் தேங்க்யூ அப்புறம் மெயினாக ஏடி டீம் ஏன்னா இது வந்து பாவக அதாவது அந்த கிரௌண்ட்ல ஷார்ட் வச்சா ரோடு தெரியும் பின்னாடி வண்டியை வந்து நிறுத்தணும் அதுவும் அங்கே வந்து தான் திட்டுவாங்க வண்டி நிறுத்துறவங்க எல்லாம் ஏடிஸை வந்து திட்டுவாங்க அதெல்லாம் வாங்கிட்டு அந்த காரை நிறுத்தி இந்த ஷார்ட் ஓகேன்னு அனுப்புவாங்க இது வந்து மற்ற படங்களை விட நான் அட்லீஸ்ட் நான் ஒர்க் பண்ண படங்களோட மற்ற படங்களோட இந்த படம் ஏடி டீமுக்கு வந்து அதிக வேலை இருந்தது சூப்பராக பண்ணாங்க அப்புறம் மை பாய்ஸ் சுதா ராகுல் ரிஷி உதய் இங்க எல்லாமே என் டீம் இதெல்லாம் வந்து ஒரு ஒரு ஃபேமிலி மாதிரி இருந்தோம் நான் போன ஜென்மத்தில் அரக்கோணமா தான் இருந்தேன்னு நினைக்கிறேன் எனக்கு அப்படியே இருந்தது எனக்கு அப்படியே அந்த ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வந்த மாதிரி தான் இருந்தது அவ்வளோ இமர்சிவா இருந்தது ஆக்டிங்க்கான எக்ஸ்பீரியன்ஸ் ஸோ யாராவது விட்டுருந்தா இருந்தாலும் மன்னிச்சு ஏகாம்பரம் வாழ்த்துக்கள் சூப்பராக இருந்தது தேங்க்யூ ஃபார் த காஸ்டியூம் தென் அறிவு பிரதர் நான் வந்து ஃபேஸ்புக்கில் வந்து அவருக்கு வந்து டூ தௌசண்ட் லெவனா லெவனோ ஃபர்ஸ்ட் டைம் அவர் தான் வந்து ஒரு பாட்டு வந்தது அப்பே மசி பிரதர் எனக்கு ரொம்ப பிடிச்சது ஐ ஹவ் ஃபீலிங் நீங்கள் ஆளாக வருவீங்கன்னு ஸோ தேங்க்யூ ஃபார் யூனோ எல்லாத்துக்குமே யுவர் இன்ஸ்பைரிங் மீ நவ் தேங்க்யூ வெரி மச் யாராவது விட்டுதுன்னா மன்னிச்சிடுங்க நேரம் கருதி ஓ கீர்த்தி வீட்டுக்கு போனோம் ஓகே கீர்த்தி மூலியமா தான் எனக்கு இந்த படம் வந்தது நிறைய பேர் இன்ட்ரூஸாக கேட்டாங்க உங்களுக்கு கீர்த்தி நடிக்கணும்னு தெரிஞ்சோன்னு எப்படி இருந்ததுன்னு அவங்கதான் இந்த படத்தில் கம்மிட் ஆனாங்க அவங்க மூல அவங்க தான் ஜெய் பிரதர் கிட்ட வந்து இந்த மாதிரி அசோக் கிரிக்கெட் ஆடுவாங்க நீங்க பார்க்க கூடாதுன்னு சொன்னேன் அமிச்சது ஸோ அதுக்கு நன்றி நன்றி வேற வேற என்ன சொல்றது ஐ லவ் யூ தேங்க்யூ அப்புறம் அதான் எல்லாருக்குமே நன்றி இந்த படம் வந்து இவ்வளவு நான் பேசுறதே இல்லை மேடையில் பட் இந்த படம் எனக்கு பேசுறோட தோணுது இந்த படம் எனக்கு அவ்வளோ ஸ்பெஷல் ஸோ டுவெண்ட்டி ஃபிஃப்த் வந்துருங்க அண்ட் எனக்கு டெஸ்டினில ஒரு நம்பி பெரிய நம்பிக்கை இருக்கு அதாவது இந்த படம் மூலியமாக தான் நான் கீர்த்தியை மீட் பண்ண ஒரு டெஸ்டினி மாதிரி ட்வெண்ட்டியத் தான் நாங்கள் பிளான் பண்ணோம் அந்த ஆடியோ லாங்ஸை அது டுவெண்ட்டி செகண்ட் இன்னைக்கு வந்து கீர்த்தி சொன்ன மாதிரி காலு மேல காலு போல ராவண குலவின்னு சொல்ற வேண்டிய ஒரு டெஸ்டினி தான் இருக்கு பாருங்க இது வந்து படம் வந்து ஃபயர் ஜெய் பிரதர் ரஞ்சித் பிரதி அந்த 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 எனர்ஜி தான் இந்த படம் இது ஃபயர் வந்து கண்டிப்பா தியேட்டர்ல பாருங்க தெரியும் தேங்க்யூ தேங்க்யூ தேங்க்ஸ்